ஆரோக்கியமான மனிதன் எத்தனை நிமிடங்களில் தூங்கிவிடுவான்? விடை ஏழு நிமிடங்கள். ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் சராசரியாக எத்தனை வருடங்கள் தூங்கியே கழிக்கின்றான்? விடை இருபத்தி மூணு வருடங்கள். ஹெச்ஐவி வைரஸ் முதன் முதலில் எந்த விலங்கிடமிருந்து பரவியது? விடை குரங்கு. பெண்களை விட ஆண்களுக்கு அதிகமானது எது? விடை பார்வை திறன். இந்தியாவின் தேசிய நீர்வாழ் பறவை எது? விடை மீன் கொத்தி. உடலுறவில் மது அருந்திவிட்டு ஈடுபட்டால் என்ன ஆகும்? உச்சகட்டம் அடைய முடியாது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.